INDRAYA MANNA.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மே மாதம் 25ஆம் தேதி தாயாம் திரு அவை பாஸ்கு காலத்தினுடைய 6வது ஞாயிற்றுக்கிழமை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் வாசகமானது திருத்தூதர் பணியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் அனைவருக்குமே நன்றாக தெரியும், புறவினத்து மக்களுடைய அப்போஸ்தலர்களாக திருத்தூதர்களாக இருந்த புனித பவுல் மற்றும் பர்னபா இவர்கள் புறவினத்து மக்களுக்கு இயேசுவினுடைய நற்செய்தியை அறிவிக்கிறார்கள். காரணம், யூத சமயத்திலிருந்து கிறிஸ்தவத்தை தழுவியவர்கள் இவர்களுடைய போதனையை ஏற்க மறுக்கிறார்கள். புறவினத்து மக்கள் இயேசுவின் மீது கொண்டிருந்த நம்பிக்கையை மட்டுமே மையமாக வைத்து மீட்பை பெறுவார்கள் என்கிற நற்செய்தியை பர்னபாவும் பவுலும் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். யூத மதத்திலிருந்து கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்கள் ஒரு வேறுபாடான மாற்று கருத்தை தெரிவிக்கிறார்கள். இயேசு ஒரு யூதராக இருந்தார், இயேசு விருத்த சேதனம் செய்யப்பட்டவராக இருந்தார். அதனால யூதர்களுடைய கலாச்சாரம், யூதர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றி விருத்த சேதனம் செய்தவர்கள் மட்டும்தான் மீட்படைய முடியும் என்கிற ஒரு மாற்று கருத்தை இந்த இடத்துல தெரிவிக்கிறார்கள். பவுலடியார் மற்றும் பர்னபாவுடைய படிப்பினைகளுக்கு எதிராக வேறுபட்ட ஒரு கருத்தை தெரிவிக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, இந்த ஒரு குழப்பமான ஒரு நேரத்துல தான் திருத்தூதர் பவுல் மற்றும் பர்னபா எருசலேமுக்கு சென்று அங்கு இருக்கிற திருத்தூதர் பேதுரு மற்றும் யாக்கோபு இவர்களிடத்துல இந்த காரியத்தை பற்றி பேசி ஒரு நல்ல முடிவு எடுப்பதற்காக அவர்கள் எருசலேம் வந்ததை பற்றி தான் முதல் வாசகத்துல நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, பணி வாழ்வுல நம்ம பேதுரு பவுலடியார் என்று பார்த்தோம் என்றால், பணி வாழ்வுல திருத்தூதர் பவுல் பேதுருவை விட பன்மடங்கு பணி செய்தவர். ஆனால் பொறுப்பிலும் அதிகாரத்திலும் திருத்தூதர் பேதுரு முதன்மையாக இருப்பதனால் இந்த பிரச்சனைக்கு முடிவு காணும் பொருட்டு பவுலடியார் எருசலேமுக்கு தாழ்ச்சியோடும் பணிவோடும் வந்து ஒரு உரையாடல் மூலமாக இந்த சிக்கலை தவிர்க்க முயற்சி செய்கிறார். நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவ அமைப்பு முறையில பல நேரங்களில் குழப்பங்கள் ஏற்படுகிற நேரத்துல நான் தான், எனக்கு மட்டும் எல்லாமே தெரியும் அப்படி என்று இன்றைக்கு வீட்டுக்கு வீடு, தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊர் ஒரு குட்டி திருச்சபை இன்றைக்கு பிரிவினை சகோதரர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்க பொண்ணுக்கு அட்மிஷன் கொடுக்கல, எங்க பையனுக்கு வேலை கொடுக்கல, எங்களை ஃபாதர் முறைச்சி பேசினாரு, எங்களுக்கும் அந்த ஃபாதருக்கும் செட் ஆகல, அதனால நாங்கள் திருச்சபையை விட்டு பிரிஞ்சு போயிட்டோம் அப்படி என்று சில மாற்று கருத்துக்களை, சில வேறுபாடுகளை மனதில் வைத்துக்கொண்டு இன்றைக்கு திருச்சபையை பிளவுபடுத்தி கொண்டிருக்கிற ஒரு கால சூழல்ல தான் திருத்தூதர் பவுலடியாருடைய வாழ்வு நமக்கு ஒரு உதாரணம். ஒரு மாற்று கருத்து, ஒரு வேறுபட்ட ஒரு கருத்து இருக்கிற நேரத்துல தலைமையை மதித்து தலைமையோடு தாட்சியோடும் பணிவோடும் பேச்சுவார்த்தை மூலமாக சுமூகமான ஒரு தீர்வை கண்டெடுக்கிற முதல் செய்தியை தான் இன்றைக்கு நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். அன்புமிக்கவர்களே, அங்கே எருசலேமில் என்ன முடிவெடுக்கிறார்கள்? பணிவோடு பவுலடியார் வருகிறார். எருசலேமில் திருத்துதர் பேதுருவும் யாக்கோபும் தூய ஆவியானவருடைய துணையோடு இவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறார்கள். அந்த கடிதத்துல இரண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவையற்ற சுமைகளை உங்கள் மீது நாங்கள் சுமத்த விரும்பவில்லை என்கிற முதல் செய்தி. அதாவது யூதர்களாகிய நாங்கள், விருத்த சேதம் பெற்றவர்களாகிய நாங்கள், புறவினத்து மக்களாகிய உங்கள் மீது இதை ஒரு சுமையாக சுமத்த விரும்பவில்லை அப்படி என்று சொல்லிவிட்டு, இரண்டாவது ஒரு செய்தியாக, யூதர்களுடைய கலாச்சாரத்தை மதியுங்கள், வழிபாட்டை மதியுங்கள், அதே நேரத்துல புறவினத்து மக்களாகிய உங்களிடத்துல இருக்கிற அந்த சிலை வழிபாடும் மற்றும் விலங்குகளை பலியிடுகிற ஒரு பழக்கத்துல கவனமாக இருங்கள் என்று ஒரு அன்போடு கூடிய ஒரு அறிவுரையைத்தான் இன்றைக்கு திருத்தூதர் பேதுருவும் யாக்கோபும் தூய ஆவியானவருடைய துணையோடு இன்றைக்கு ஒரு கடிதத்துல சொல்லி இருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களில் வருகிற இந்த பிரிவினை சகோதரர்கள், நீங்கள் மீட்பு பெற்று விட்டீர்களா? திருமுழுக்கு பெற்று விட்டீர்களா? மீட்பை அடைந்து விட்டீர்களா? முழுக்கு ஞானஸ்நானம் பெற்று விட்டீர்களா? நீங்கள் ஏன் இந்த சொரூபங்களை வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் ஏன் அன்னை மரியாளை வழிபடுகிறீர்கள்? அப்படி என்று தேவையற்ற சுமைகளை சுமத்தி திருச்சபையில குழப்பத்தையும் பிரிவினையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிற அந்த ஒரு நேரத்துல தான் இந்த முதல் வாசகம் அழகான பாடத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. வேறுபாடுகள், வித்தியாசங்கள், குழப்பங்கள், சவால்கள் இருக்கிற கத்தோலிக்க திரு அவை இன்றைக்கு மனிதர்களால் புனிதமாக இருப்பதல்ல, மாறாக இயேசு கிறிஸ்துவே அதனுடைய தலைவராக இருப்பதால தான் கத்தோலிக்க திரு அவை புனிதத்தில் வளர்கிறது என்பதை இன்றைக்கு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு மிக்கவர்களே, திருத்தந்தை லியோ அவர்களுடைய அந்த தேர்வு என்ன அழகாக, என்ன நேர்த்தியா, என்ன புனிதமா, கத்தோலிக்க திருவையில அவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் எவ்வளவு ஒரு புனிதமாக தூய ஆவியானவர் கத்தோலிக்க திரு அவைக்கு உலகத்தின் ஒரு மூலையிலிருந்து நமக்கு ஒரு புனிதமான தந்தை கொடுத்திருக்கிறாரே, இதுதான் கத்தோலிக்க திரு அவையினுடைய புனிதத்துவம். அந்த புனிதத்துவம் என்னை போன்றோ உங்களை போன்றவர்களால ஏற்படுத்தப்படுவதில்லை. மாறாக கத்தோலிக்க திரு அவையினுடைய அடிநாதமாக இருப்பது நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. கத்தோலிக்க திரு அவையினுடைய தலைவராக இருப்பது நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. கத்தோலிக்க திரு அவையை பாதுகாத்து வருவது தம திருத்துவம் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக நம்ம புரிந்து கொள்ளலாம். இரண்டாவது வாசகமானது திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டு புத்தகத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, புதிய எருசலேமை பற்றி கூறப்பட்டிருக்கிறது.
புதிய எருசலேம் என்பது கடவுளை குறிக்கிற ஒரு நகரம். கடவுளே அதனுடைய ஆலயம். மூவர் கடவுள் குடியிருக்கிற நாம் ஒவ்வொருவருமே புதிய எருசலேம், புதிய ஆலயம் என்பதை இரண்டாவது வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படி என்றால் மூவர் கடவுள் குடியிருக்கிற இந்த புனிதமான மனித உடலாகிய இந்த ஆலயத்தை புனிதத்துல பாதுகாக்க வேண்டிய ஒரு அவசியத்தை இரண்டாவது வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்புமிக்கவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மூன்றாவது வாசகமான நற்செய்தி வாசகம் என்பது நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பிரியா விடை செய்தியினுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இருக்கிறது. அன்புமிக்கவர்களே, பிரியா விடை என்று சொல்லுகிற நேரத்துல நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்களை விட்டு பிரிகிற நேரத்துல ஏதோ தத்துவார்த்தமான அல்லது மனித மூளைக்கும் மனித எண்ணங்களுக்கும் எட்டாத கருத்துக்களை சொல்ல அவர் விரும்பவில்லை. எளிமையான இரண்டு வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார். அதாவது, நீங்கள் என்னை அன்பு செய்தால் தந்தையாகிய கடவுள் உங்களை அன்பு செய்வார். பிறகு இது இரண்டும் நடந்தால் நாங்கள் உங்களிடம் வந்து குடியிருப்போம் அப்படி என்கிற என்ன ஒரு ஆசீர்வாதமான செய்தி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் என்னை அன்பு செய்தால், நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் என்னை அன்பு செய்தால் என்னுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவீர்கள். நீங்கள் என்னை அன்பு செய்து என் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் என் தந்தை உங்களை அன்பு செய்வார். பிறகு இவை இரண்டும் நடந்தால் நாங்கள் உங்களிடத்துல வந்து குடியிருப்போம். அப்படி என்றால் அன்பே பிரதானமானது. ஒருவர் மீது நாம் அன்பு செலுத்தினால் நிச்சயமாக அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் என்பதைத்தான் இன்றைய இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இதனூடே மிக ஆறுதலான ஒரு வார்த்தையை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம், கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், என் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள் அப்படி என்று தன்னுடைய உடனிருப்பை உறுதி செய்கிற ஒரு முதல் பகுதியையும், இரண்டாவது ஒரு பகுதியில என்னை அன்பு செய்து என் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் என் தந்தை உங்களை அன்பு செய்வார், பிறகு நாங்கள் உம்மிடம் வந்து குடியிருப்போம் என்கிற ஆசீர்வாதத்தை தருகிறார். அப்படி என்றால் இந்த மண்ணுலக வாழ்வுல நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நாம் நடக்கிற நேரத்துல நிச்சயமாக கடவுளுடைய பிரசன்னம் நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய இல்லங்களிலும் நிறைவாக பிரசன்னமாக இருக்கும் என்கிற இரண்டாவது ஆசீர்வாத செய்தியாகவும் இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு இருக்கிறது. Love and do what you want அப்படி என்று புனித அகுஸ்தினார் சொல்லுவார். நம்முடைய குடும்பங்களில் கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள் மற்றும் உற்றார் உறவினர்களிடத்துல உண்மையான தூய அன்பு இருந்தால் பிறருடைய மனதை நாம நோகடிக்க மாட்டோம். பிறருடைய மனது புண்படுகிற மாதிரியான சொற்களையும் செயல்களையும் நம்ம செய்ய மாட்டோம். அப்படி என்றால் நம்முடைய உள்ளத்துல அன்பு, தூய அன்பு நிறைவாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய இரண்டாவது செய்தியாக உங்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு மலைப்பாங்கான ஒரு பகுதியில ஒரு வயதான துறவி தன்னுடைய மூட்டை முடிச்சுகளோடு மிக வேதனையோடு நடந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவரை தாண்டி ஒரு சிறுமி அவளை ஒத்த ஒரு சகோதரனை தோள் மீது சுமந்து கொண்டு மிக மகிழ்ச்சியாக பாட்டு பாடிக்கொண்டு மலை பாதையை கடந்து செல்லுகிறார். சிறிது நேரத்துல அந்த சிறுமியை அடைந்த அந்த முதிய துறவி கேட்கிறார், அம்மா, இந்த சிறுவன் உனக்கு கனமாக இல்லையா, பாரமாக இல்லையா?
எப்படி இந்த சிறுவனை சுமந்து கொண்டு மகிழ்ச்சியாக எளிதாக அந்த மலை பாதையை நீ கடக்கிறாய் அப்படி என்று கேட்ட நேரத்துல அந்த சிறுமி சொன்னாலாம், ஐயா, நீங்கள் சுமப்பது உங்களுடைய சுமையை, நான் சுமப்பது என்னுடைய அன்பை, என்னுடைய அன்பு தம்பியை. அதனால் இவன் என் அன்பு தம்பி, இவன் எனக்கு சுமை அல்ல, சுகமான ஒரு அன்பு அப்படி என்று முகமலர்ச்சியோடு சொன்னாலாம் அந்த சிறுமி. அன்பு மிக்கவர்களே, மனித வாழ்க்கையில அன்பை உள்ளத்தில் நிறுத்தி நாம் சொல்லுகிற வார்த்தைகள், செய்கிற செயல்கள் அனைத்துமே உன்னதமாக இருக்கும் என்பதை இன்றைக்கு புரிந்து கொண்டு அன்பு செய்து வாழ இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். மூன்றாவது ஒரு அழகான செய்தியாக இன்றைக்கு நற்செய்தி வாசகத்துல தூய ஆவியானவர், தந்தையாகிய கடவுள் இவர்களை அறிமுகப்படுத்துவதில் வர இருக்கிற காலங்களில தமத்திருத்துவத்தின் உன்னதத்தை இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு வெளிப்படுத்துகிறார். தூய ஆவியானவரை அனுப்ப போவதாகவும் அந்த தூய ஆவியானவர் நமக்கு அனைத்தையும் வெளிப்படுத்துவார் என்பதையும், தூய ஆவியானவர் அமைதியை கொண்டு வருவார். இந்த உலகம் தருகிற அமைதி போன்றது அல்ல அவர் கொடுக்கிற அமைதி, நிறைவான ஒரு அமைதியை தரப்போவதாகத்தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உறுதியளிக்கிறார். அப்படி என்றால் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் ஒவ்வொரு முடிவுகளிலும் தூய ஆவியானவருடைய துணை இருக்கிற நேரத்துல அந்த முடிவு கடவுளுக்கு உகந்த ஒரு முடிவாக இருக்கும். அதே நேரத்துல தூய ஆவியானவருடைய துணையை வேண்டி நிற்பவர்களுக்கு நிறைவான அமைதியும் ஞானமும் நிறைவாக கிடைக்கும் என்பதையும் இன்றைய வாசகங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. ஆகவே அன்புமிக்கவர்களே, இந்த நாளுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லி நம்முடைய வாழ்க்கையில இயேசுவை அன்பு செய்து பிறகு அவருக்கு கீழ்ப்படிந்து தூய ஆவியானவருடைய கொடைகளை பெற்றுக்கொள்ள இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.